Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. என்ன vlogனா குடில் தான் பார்க்க போகிறீங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து Balappallam kudil வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் எங்கள் ஊர் ஸ்பெஷல் இது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நாகர்கோயிலில் Balappallam குடில்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லா ஸ்டேட்லேருந்தும் வருவாங்க, நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வருவாங்க. இங்கே ரொம்ப க்ரௌடாக இருக்கும். செம்ம சூப்பரான குடில். ஒவ்வொரு வருஷமும் இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் வந்து வித்தியாசமாக சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. உள்ள செட்டிங்கெல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த குடில் வந்து இருபத்தி ஏழாவது முறையாக இந்த குடில் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து விஐபி கூப்பன் ஒன்று இருக்குது. விஐபி கூப்பனில் போனீங்கன்னா சீக்கிரமாக உள்ளே போய் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் விஐபி கூப்பனில் தான் போனோம். ஆக்சுவலி எங்களுக்கெல்லாம் வந்து உள்ளே விட்டுருவாங்க, நாங்கள் ஊரில் இருக்கிறதுனால உள்ளே விட்டுருவாங்க. ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபால்ஸோட சே தான் ஆரம்பித்தாங்க. ரொம்ப க்ரீனிஸாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். விசேஷம் என்னென்னா இதுக்குள்ளால வச்சுக்கிற எல்லா வந்து சிலையுமே ரொம்ப நேச்சராக பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது மாதிரி வேறு குடிலெல்லாம் இருக்குமான்னு கண்டி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குமான்னு தெரியலை. ரொம்பவே சூப்பராக வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இங்கே வந்திருந்தாங்க. நிறைய பிரபலமான யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. நிறைய நியூஸ் சேனல் வந்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா இயருமே வந்து இங்கே வருவாங்க. நிறைய நியூஸ் சேனலில் வந்து பேட்டி எடுப்பாங்க. நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து இங்கே ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. அவ்வளோ ஃபேமஸ் ஆனது தான் எங்கள் Balappallam kudil. இங்கே வந்து ஒவ்வொரு வருஷமும் வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணுவாங்க. ஒரு முறை பண்ணினது டிசைன் வந்து அடுத்த முறை பண்ண மாட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வச்சிருக்கிற சிலையுமே வந்து அதுக்குள்ள கலைஞர்களை கொண்டு வந்து லைவாகவே பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக பண்ணுவாங்க. ஒரு முறை யூஸ் பண்ணதை அடுத்த முறை யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த குடில் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி லேக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாருமே ஒற்றுமையாக பண்ணுவாங்க.
Win Star Sports Club and Jeevan சேரிட்டிலேருந்து தான் இந்த குடில் பண்ணுறாங்க. எல்லா பாய்ஸும் எல்லாருமே இணைஞ்சு தான் இது வந்து ஊர் மக்கள் எல்லாம் ஒற்றுமையோடு தான் இந்த குடில் வந்து எல்லா வருஷமும் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருக்கும் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் இல்லாமல் இருந்தால் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்து ரெண்டு மாதத்தில் செய்து முடிக்க சாத்தியமே இல்லை. அவ்வளோ ஒற்றுமையாக அழகாக பண்ணுறாங்க, யூனிக்காக பண்ணுவாங்க. இந்த குடிலை வந்து பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். என்ன வேறு வேறு ஸ்டேட்டில் இருந்தாலும் ஒரு முறையாவது வந்து பார்த்துட்டு போங்க. அவ்வளோ ஃபேமஸாக இருக்குது.
குடில் வந்து கட்டுறதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே எல்லாமே பிளான் பண்ணுவாங்க. என்ன மாடலில் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம், எவ்வளவு இதுக்கு வந்து நம்ம வந்து செலவு பண்ணலாம் அப்படின்னுலாம் எல்லாருமே நல்லா யோசித்து பிளான் பண்ணி எப்படி நம்ம கலெக்ட் பண்ணுறது, எப்படி கலெக்ஷன் பண்ணி எப்படி நம்ம கடன் இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே பிளான் பண்ணி தான் ஒவ்வொன்றுமே பண்ணுவாங்க. அவங்களுக்குடைய முயற்சிக்கேற்ற பலனை வந்து ஜீசஸ் அவங்களுக்கு சூப்பராக கொடுக்குறாங்க.
குடில் வந்து நிறைய பேர் நினைக்கலாம், எதுக்கு இந்த தேவையில்லாமல் காசு வந்து நீங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்க, அதை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லலாம். இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். ஆனால் வருஷத்தில் ஒரு முறை எத்தனையோ ஆயிரம் லட்சம் மக்கள் வந்து இந்த குடிலை வந்து கண்டு கழிச்சிட்டு போகிறாங்க. அவ்வளோ சூப்பராக அவங்க வந்து ஜாலியாக மகிழ்ச்சியோடு தான் திரும்ப போகிறாங்க. ஸோ அந்த மகிழ்ச்சி வந்து எதுலேயுமே கிடைக்காது. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஜீசஸுடைய பிளெஸ்ஸிங் இல்லாமல் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்து கண்டிப்பாக செய்ய முடியாது. ஜீசஸுடைய பிளெஸ்ஸிங் இருக்கிறதுனால தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து செய்ய முடியுது. இன்னும் வருங்காலங்கள்லையும் இவங்க வந்து சூப்பராக சேர்ந்து இணைஞ்சி பெரிய பெரிய ப்ராஜெக்ட் செய்து எல்லா உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் வந்து கண்டு கழிக்கக்கூடிய அளவுக்கு இன்னும் பிரபலமாக எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்கள் சேனல் மூலமாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் வந்து பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த குடில பாருங்க. பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த குடில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அந்த சிலையெல்லாம் ரொம்பவே க்யூட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் குடில் வச்சதுல வச்சதுல இது மாதிரி வச்சதே கிடையாது. அந்த அளவு வெரி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது உண்மையாகவே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. உண்மையாகவே நரகம் எப்படி இருக்குமோ அதே போல நேச்சராக இருந்த மாதிரியே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஐடியாலாம் வந்து கிரியேட்டர்ஸுக்கு வந்து எப்படி வந்ததுன்னே தெரியல. உண்மையிலே அவங்கள நாங்கள் வந்து பாராட்டுறோம். அதே போல் அதில் வச்சிருந்த சிலையெல்லாம் பண்ணியிருக்க கலைஞர்களை எல்லாமே நாங்கள் வந்து பாராட்டுறோம். உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து எவ்வளவு வந்து ஒவ்வொன்றுமே ரசிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த குடிலில் வந்து கண்டிப்பாக நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அவங்க ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து எவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதியிலேருந்தே இங்கே வந்து க்ரௌடு ரொம்பவே ஜாஸ்தி ஆயிட்டு அது ஒவ்வொன்றையுமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி டிராஃபிக் போலீஸ் எல்லாம் வந்து அவங்க கண்ட்ரோலில் கொடுத்து எல்லாமே பர்ஃபெக்டாக யாருக்கும் எந்த இடையூறும் வரக்கூடாது, எந்த விபத்தும் வரக்கூடாது, எல்லாத்துலேயுமே கவனமாக நேர்த்தியாக பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்பவே பெருமையாக தான் இருக்குது. நம்ம ஊரில் உள்ள எல்லாருமே வந்து இவ்வளோ அழகாக பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கெல்லாம் ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த குடிலை காண வாருங்க. இந்த குடில் வந்து ஜான்வரி ஃபர்ஸ்ட் வரைக்கும் ஓப்பனிங்கில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே பிரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே இருக்காது. அதுக்குள்ளால இந்த குடிலை பார்க்க விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலியோட வாருங்க. பாருங்க எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. வெளியில கியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கியூ. விடிய காலம் ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு.
உண்மையிலே வந்து எல்லாமே ஒரு ஆண்டோடைய கிருபையும் பிளஸ்ஸிங் தான். இந்த மக்களுக்கு வந்து உழைச்ச எல்லாருக்குமே நாங்கள் வந்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். லென்த் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான vlogல சந்திக்கலாம். டாடா, பாய்.